ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சினிமாவுக்கு வந்த உடனே படம் வரலான்னு சொன்ன உடனே முத முதல்ல இருந்த ஸ்கிரிப்ட் வாழை தான் ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு கதையை சொன்னேன் டேரக்ட்ட இது வேணால் எழுதிவேடா அப்படின்னு சொன்னாரு அதை எழுதி வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடி ஐம்பது லட்சமாக இருந்தால் கூட அந்த படம் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவோடு இருந்த படம் தான் வாழை ஏன்னா அது இது எடுத்தால் தான் என்னோடய அடுத்த கதைக்கு என்னால் போக முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன் அப்போ அப்போ அந்த அறிவுக்குன்னு அப்படி நம்பிக்கிட்டு இருந்தேன் இது எடுக்காமல் நம்மளால் அடுத்த படத்தை எடுக்கவே முடியாது ஏன்னா இது அவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துன ஒரு கதை எனக்கு அதில் கா அப்போ காலப்போக்கில் வந்து என்ன ஆகிப்போச்சுன்னா அவன் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பித்த உடனே எனக்கு தெரிஞ்சு இதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடாது இது நல்லா எடுக்கணும் நம்ம வந்து அடிச்சு பிடிச்சி எடுக்கக்கூடாது இந்த வாழையை வந்து மிகச் டைம் டைம் கிடைக்கும்போது எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் தள்ளி வச்சுட்டு பெரிய நமக்கு எழுத ஆரம்பித்தேன் பெரியமால் அப்போ இதே அளவுக்கு பெயின் உள்ள கதை எழுதுவோம் தனியாக அப்படின்ட்டு தான் அமைச்சேன் பெரியம்மல் வந்து என்னுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பெரிய இப்போது இந்த கதை என்ன பண்ணுறது உள்ளுக்குள்ள அழுத்திக்கிட்டே இருந்துச்சு பெரிய விமல் ரிலீஸ் ஆச்சு கர்ணன் ரிலீஸ் ஆச்சு மாமன் ரிலீஸ் ஆச்சு மாமன்னன் எழுதி முடிச்சிட்டேன் அப்புறம் வந்து இந்த வாழை என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு முடிச்சுட்டு இருக்கும்போது நரன் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்தார் ஆஃபீஸ்க்கு வந்தார் சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வாழை கதையை சொன்னேன் ஐயோ நீங்கள் இருக்க இவ்வளோ பிஸியில் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது நான் ஏதாவது கேப்பில் நான் வந்து பண்ணிடுவேன் இது எனக்கு எனக்கு இது கதையும் தேவையில்லை ஸ்கிரிப்ட் புக்கும் தேவையில்லை எதுவுமே தேவையில்லை நீங்கள் ஓகே சொன்னால் நான் பண்ணிவிடுவேன் போய் அப்படின்னு சொல்லி அப்படிதான் வாழை வந்து ஸ்டார்ட் ஆச்சு உடனே ஹாட் ஸ்டார் பேசினாங்க அந்த கதையை கேட்ட அடுத்த நிமிஷமே நாங்கள் பண்ணுறோம் சார்னு சொல்லிட்டாங்க நான் மாமன்னன் ஷூட்டிங்கில் வந்தப்போம் மாமன்னன் கேப்பில் அந்த படத்தை நான் வந்து மாமன் ரிலீஸ் ஆகும் முடியும் இந்த படம் பண்ணி முடிச்சிட்டோம் நிச்சயமாக அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு முதல் ரீசன் காரணம் என்னென்னா ஃபஸ்ட் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணிடலாம் என்னோடய பசங்களுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறது என்னோட பசங்கன்னா பொன்மையுக்கும் ராகுலுக்கும் தான் அந்த இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறது ஏன்னா அவனுங்க சின்ன பையனாக இருந்தாங்க அந்த படம் எடுக்கும்போது இப்போ வளர்ந்துட்டானுங்க பயசு நடக்க ஷூட்டிங் போயிருக்கேன் ஜூனியர் பாம்போல் நின்றுட்டு இருக்கானுங்க நீ இதை நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நாங்கள் வந்து ஒன்ற வருஷமா நீங்கள் வந்து நான் அவ்வளோ பில்ட் பண்ணி நடிச்சு ஸ்கூலில் லீவ்லாம் கேட்டு பில்டப் பண்ணி சொல்லுவோம் நீ வந்து இங்கே வந்து வேறு படம் எடுத்துக்கிட்டு இருக்க மாமன் எடுத்த ஓகே அடுத்த பைஸ் என்னோ படம் எடுக்க வந்துவிட்டேன் எங்களை எப்போ தான் காட்டுவே அப்படின்னு அவனுக்கு அவனை என்னை கேட்காமலே முடிச்சிட்டே இருந்தானு ரெண்டு பேருக்குமே சரி சீக்கிரமாக ஏதாவது பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு தான் அந்த ரிலீஸு அப்போது அந்த ஸ்டேஜ் ஒன்று போட்டு அவனுங்க இதுக்கப்புறம் நிறைய லீவ் கேட்போம்ல ஸ்கூல்லலாம் அதுக்கெலாம் ஒன்று க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் அந்த அதனால ஃபஸ்ட் இங்கிலீஷ் சாதாரணமாக ரிலீஸ் பண்ணலாம் அவங்களை வச்சு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணோம் அதனால் ஆட் ஸ்டார் ரொம்ப நன்றி நீங்கள் ரொம்ப பிலீவ் பண்ணாங்க ஏன்னா ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கும் போது அடுத்தடுத்த கமிட் என்னோடய கமிட்மெண்ட் அடுத்தடுத்த கமிட்மெண்ட் அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அதனால் வந்து இது எப்போ பண்ணுவாங்கன்னா யோசிக்காமல் நான் கேட்குறேன் காசு கொடுத்தாங்க போய் இந்த படத்தை நான் முடிச்சுட்டு வந்துவிட்டேன் இதுக்கப்புறம் இவ்வளோ கேப்பில் எங்கேயாவது வெயிட் பண்ணுறாங்க நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ வாங்கன்னு சொன்னாங்க அதே மாதிரி இப்போ எல்லா வேலையும் முடிச்சு இப்போ நான் ரிலீஸ் பண்ணுறேன்னா ஓகேன்னு சொல்லி அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அதனால் வந்து பிரதீப் சார் கிருஷ்ணன்குட்டி சார் ஆட் ஸ்டார் மொத்த டீமுக்குமே வந்து எனக்கு ரொம்ப நன்றி மெயினாக வந்து நான் படத்தை பற்றி பேச வேண்டாம் ஏன்னா ஃபஸ்ட் சிங்கிள் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது மெயினாக எனக்கு நான் பிலீவ் பண்ணுற விஷயம் ஒன்றே ஒன்று தான் நாங்கள் இன்னொன்று நான் ஒர்க் பண்ண எல்லாருமே இங்கே இருக்காங்க வஞ்சிதண்ணா இருக்காரு அவர் கூட இங்கே நடுத்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்போ தானு சார் இருக்கார் அவர் கூட எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது படம் பண்ணுறேன் அதுக்கு அடுத்து மூர்த்தி சார் இருக்கார் ரஜ்ஜைண்டு அவங்க கூட ஒரு படம் பண்ணுறேன் கமிட்மெண்ட் இருக்குது இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நான் என்னவாக இருக்கேன் சினிமாவுக்கு இது எனக்கு இதுவே எனக்கு பயங்கர திருப்தியாக இருக்கு என் கூட ஒர்க் பண்ணுவாங்க என்னை என்னோட என்னோடய உழைப்பையும் என்னோடய அரசியலையும் என்னோடய சினிமா எனக்கு இருக்கிற விஷயத்தையும் புரிஞ்சிக்கிட்டு என்னை என்னை அரவணைச்சி அவங்க கொண்டு போயிட்டுருக்காங்க இந்த நாலு பேர் இந்த மூணு ப்ரொடியூசரும் இவங்க கூட இருந்து இனியை ஒரு ப்ரொடியூசராக பார்க்குறதும் சந்தோஷப்படுறதுமே முக்கியமான விஷயம் அடுத்து அவங்க கூட ட்ராவல் பண்ணுறேன் அவன் மூணு பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி அடுத்து வந்து என்ன சொல்கிறது என்னுடைய இயக்குனர் அஞ்சலாம் அடிக்கடி சொல்லிட்டே வைப்பேன் எல்லாட்டையும் சொல்லிட்டே வைப்பேன் உனக்கு உனக்கே இவ்வளோ பதட்டம் உனக்கு இவ்வளோ சிக்கல் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆக நாளாக படம் வந்துட்டு எல்லாம் பார்த்து பண்ணலாம் இல்லை பார்த்து பண்ணலாம்னு சொல்லுவாங்க இப்போ கூட உதல் ஒட்டாமிச்சுக்கா என்ன பேச கூப்பிட்றாங்க நான் நிறைய ஃபங்க்ஷனில் உதவி ஒட்டினாலே கான் வச்சாலும் பேசி மாட்டிருக்கேன் எனக்கு தண்ணி ஓடி உதலில் ஒட்டாமிச்சுட்டுனா தகராடாமல் ஏதாவது பேசிட்டு போயிடுவேன் பேசிட்டு கீழே போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தேன் வெளியே வெளியேருந்து கொட்டியிருக்கும் ஏதோ ஒன்று நான் போகும்போது ஹிடன் பண்ணிட்டு போயிருப்பேன் ஆனால் மேலே போய் அது கொட்டிக்கும் பயங்கரமாக அப்போ யோசிப்பேன் இது உள்ளே கிடந்திருக்குன்னு தெரியாமல் கிடந்திருக்கு அப்படி யோசிப்பேன் அப்படி நிறைய ஃபங்க்ஷனில் நான் பேசியிருக்கேன் அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் ரஞ்சிதனை திட்டிகிட்டே இருப்பாங்க டேய் நார்மலாக நார்மலாக நீ வந்து கேஷுவலாக இருக்க உனக்கு எல்லா வசதியும் வந்துடுச்சு நீ வந்து நீ சொன்னால் எல்லாமே நடக்கும் நல்ல ப்ரொடக்ஷன் நல்ல ப்ரொடக்ஷன் வந்துவிட்டாங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க அப்புறம் ஏன் இவ்வளோ பதத்தப்பட்டு படத்தை எடுக்கிற இவ்வளோ இவ்வளோ வேகத்தை ஏன் போடுற அப்படின்னு கேட்பார் ஒரு கதையை படமாக்குவது என்றால் அந்த கதையை நம்ம ரசித்து அதுக்கான கிராஃப்டை கண்டுபிடிச்சி ஒரு படம் பண்ணலாம் பட் என்னையானே இயக்குவது அப்படிங்கிறது என்னோடய நான் இயக்குவது அப்படிங்கிறதுனால வந்து எனக்கு இந்த பதட்டம் போக மாட்டேங்குது நான் கிரியேட் பண்ணுற எல்லா கேரக்டர்ஸுமே என் வாழ்க்கையில் பார்த்த மனிதர்களாக இருக்காங்க அவங்க இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அவங்க ஏதோ மூலையிலேருந்து நீ பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க என்னை வந்து இவ எப்படி மாறிக்கிட்டு இருக்காங்க என்னவா ஆகிக்கிட்டு இருக்காங்க என்ன பேசுகிறான் இவன் பேசுகிறது எவ்வளோ உண்மை இருக்குது எவ்வளோ பொய் இருக்குது இவன் பேசுகிறத ஏற்றுக்கலாமா நம்பலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவங்க கண்காணிச்சிட்டே இருக்காங்க அதனாலேயே எனக்கு பதற்றம் வந்துகிட்டே இருக்குது அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு கடமையும் இருக்குது இப்போ இந்த இந்த மேடையே எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியான மேடைக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ராகுலும் பொன்மேலும் இந்த மேலே இருக்கிறதா ஏன்னா இந்த வயசில் நான் எப்படி இருந்தேன்னு தெரியும் என் ஊரில் என் சொந்த அக்கா பசங்க தான் உங்க என்னோடய அக்கா பையன் ஒருத்தன் ஒருத்த மாமா பையன் இன்னும் ரெண்டு பேரும் இந்த வயசில் நான் என்னவாக எனக்கு தெரியும் இவனுக்கு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து இந்த மேலே உட்கார வச்சுட்டேன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல இவன் இவனுங்க வழி தவறி போக மாட்டானுங்க இந்த மேல் இனிமேல் இவனுங்க இந்த சினிமா இந்த கலையின் வழியாக இந்த உலகத்தை நல்லா புரிஞ்சுக்குவானுங்க இந்த கலையின் வழியாக அவனுங்க திசை திசை மாறாமல் இருப்பானுங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா தென்னல் வெடிப்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த மாதிரி அது ஊரில் இருந்து கூட்டி வந்துட்டேங்க இவங்களை வச்சு மற்ற பசங்களாம் எப்படி ஆவானுங்க இந்த பசங்களை பார்த்து மற்ற பசங்கள்லாம் என் ஊருக்குள்ளே முதல்ல ஒரு ஒரு கலை உள்ளே நுழைய போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் வந்து எனக்கு வந்து அதுதான் அந்த உணர்ச்சி தான் பயங்கரமாக இருக்குது ஏன்னா அவனுக்கு மண்டைக்கு அது ஓடிக்கிட்டே இருக்கும் இதுக்கப்புறம் அவனுங்களுக்கு பேசுறது நம்ம படத்தில் நடிச்சிட்டோம் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சில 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 வரும் ஏன்னா அந்த வயசில் நான் எவ்வளோ மூர்க்கமாகதுன்னு எனக்கு தெரியும் எவ்வளோ என்னோட என் மண்டல தோன்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து என்ன பதிவுன்னு தெரியாமல் நான் பைக்கி முடிச்சு அழுஞ்ச வயசில் தான் அவனை உட்காந்துட்டு இருக்காங்க ஆனால் அவனுங்களை நான் ஓடி வந்து வேகமாக ஓடி வந்து முட்டி மோதி ஓடி வந்து அவனுங்களை நான் வந்து உருவாக்குறதுக்கான ஒரு மேடையை கிரியேட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம் அப்படி ஒரு மேடையை அமைச்சு அது அப் அப்படி நீங்கள் உருவாக்குனே தான் ரொம்ப நன்றி சொல்லணும் நான் நீ உன்னோட வேலை வந்து படம் பண்ணி நீ ஜெயிச்சு காசம் பாதிக்கிறது இல்லை ஒன்று வித்தியமாகவே இருந்தது அதனால் உன்னோட கதையை வந்து நீ எப்போவுமே வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் நீ என்ன ஆனாலும் இந்த கதையை ஒன்றும் பின்வாங்கிடாத உன்னோட கதை அப்படிங்கிறது உனக்கான கதை மட்டுமில்லை உனக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கான கதை அதை வந்து எப்பவும் மிஸ் பண்ணாத நீ என்ன ஆனாலும் மாறிடாதுன்னு சொன்னதுனால தான் முழுக்க முழுக்க நான் அது கூடவே தகவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சொன்ன மாதிரி என்ன சொல்கிறது நான் மீண்டும் வெளியே வர்றதுக்கு நாளாகும் என்னோடய கதையை முடித்து கொண்டு வெளியே வருவதற்கு கொஞ்சம் நாளாகும் அப்படியாப்பட்ட படம் கடைகள் தான் தொடர்ந்து நான் இருக்கேன் அதனால் வந்து என்னோடய இயக்குநருக்கு வந்து இதே மேடையில் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன் என்னுடைய இயக்குநர் இருக்க வரைக்கும் எனக்கு சின்ன மாத்தம் கூட இங்கே பார்க்க முடியாது அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னா இங்கே கண்காணிச்சிட்ருக்கிற முக்கியமான கண்களில் வந்து அவரோட கண்கள் முக்கியமான கண்கள் ஏதாவது இன்னும் ஃபோன் வந்துச்சு நான் முதல்ல யோசிக்கிறது நான் என்ன தப்பு பண்ணணுன்னு யோசிப்பேன் சுற்றி முற்றி பார்ப்பேன் நம்ம ஏதாவது ஸ்டேட்டஸ் போட்டிருக்கோமா இல்லை ஏதாவது அதிக பேசிக்கிறனால ஏதாவது பண்ணியிருக்கோமா இல்லை ஏதாவது ஃபோன் பண்ணியிருக்கோமா யார்ட் பேசியிருக்கோமா ஏதாவது இப்போயே டிக்கெட்டு கொடுத்துட்டோமா அப்படின்னு தான் பார்ப்பேன் ஏன்னா எப்படி வீட்டில் இருக்கவங்க எப்படி அப்பா அம்மா மேலே பயன் வச்சுருப்பாங்க எங்கள் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் வந்து எனக்கு எனக்கு வச்சு நடந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் எனக்கு நடப்பதற்கு முன்பாவே எனக்கு தெரிஞ்சது வந்து எங்கள் டேரக்ட்டுக்கு மட்டும்தான் நான் மிட் நைட் கூட எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு டேய் என்னடா பண்ணேன் ஒருத்தர் எழுதி தானே ஒன்றை பற்றி அப்படின்னு பார்த்து எனக்கு அது பயங்கர ஷாக் இருக்கும் எப்படி பன்னெண்டு மணிக்கு போய் போயிட்டு பார்த்தாரு அப்படின்னு சொல்லி அவனை தேடி பிடிச்சது எனக்கு என்னடா ஆகும் ஆனால் இவருக்கு மட்டும் தேர் பார்த்துருப்பேன் ஏன்னா பதற்றப்பட்டுகிட்டே இருப்பாரு நீ கரெக்டாக இருடா நீ கரெக்டாக இருக்கலாம் நீ வந்து ஏன் பதற்றப்படுற நீ ரொம்ப லாங் நீ கலை நீ வந்து ஆர்ட் ஃபார்ம்குள்ளே இருக்கா அதெல்லாம் ஆர்ட் ஃபார்ம் மையப்படுத்தியே நீ ட்ராவல் ஆகு அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாரு அவர் இருக்கிறதா தைரியத்தில் தான் வந்து டிராவல் ஆகிட்டே இருக்க அப்புறம் ரஞ்சித்தனு சொல்லி ஆகணும் ஏன்னா முழுக்க முழுக்க அவர் எவ்வளோ வேகமாக வந்தாலும் தன்னோட இருக்கிற மனிதர்களை பத்திரமாக பார்த்துக்கிறதுல அவருக்கு நீர்வான யாருமே நினைப்பேன் ஏன்னா அவர் இருப்பா அவர் முட்டுவாக மோதுவாக எல்லாம் பண்ணுவாரு கழகங்களை உருவாக்குவாரு ஆனால் பக்கத்தில் இருக்கிறவன் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்பக்கூடிய அந்த மனம் இருக்குல்ல அதுதான் வந்து எனக்கு விவரம் டே என்னன்னு சரி பாதுகாப்பாக அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல ரெண்டு விதத்துக்குமே எவ்வளோ நினைச்சு சொல்லலாம்னு பார்த்தாது அப்புறம் வந்து வெஜ்ஜெயின் சொல்லணும் வாழை முடிச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து அவங்க உதய சார்ந்த முன்னாடியே பார்த்துட்டாது அதுக்கு ரீசன் என்ன மாமன் மாமனின் பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்துட்டேன் மாமன் ரிலீஸாக ஆகும் மட்டும் உதய் சார்ந்த படம் பார்த்துட்டாரு சார் என்ன யோசிக்காதீங்க தேட்டருக்கு பண்ணுவாங்க நான் பார்த்துக்கிறேன் சொல்லி அதுக்கப்புறம் மூர்த்தி சார் மூர்த்தி சார் பயங்கர சப்போர்ட் எனக்கு என்னென்னா சார் டைம் நான் மட்டும்தான் ஈஸியாக பேசிட்டு இருக்கோன்னு உங்கள்கிட்ட அப்படி தானே அவங்கள்தான் அதாவது எல்லாம் சொல்லுவாங்க படம் வாங்கி சண்டை போடாமல் சிரித்து வச்சுட்டு வந்து நீ தான் மூர்த்தி சாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அவங்க ரொம்ப மரியாதையை பார்த்துக்கிட்டாரு மாமனோட மாமன்னோட இருக்கட்டும் இப்போ வாழை படம் பார்த்துட்டாரு மாமன் வாழையெல்லாம் மூத்தி சாருக்கு பிடிக்கும் மாட்டோம் டவுட் இருந்துச்சு ஆனால் படம் முடிஞ்சோன்னே எனக்கு சொன்ன வார்த்தை வந்து சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் நீ பயப்படாங்க இது தேட்டரு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாரு அதனால் ரெட்ஜெண்டுக்கு ரொம்ப நன்றி அடுத்து வந்து மாஸ்டர் த்ரீப் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா இந்த படத்தை எப்படி எந்த மாதிரி கொண்டு வரது யார் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் அஞ்சு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம தெரிஞ்ச காக்கலாம் ஏன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம நம்மளை ரொம்ப நம்பி நம்ம எமோஷனலாக காக்கலாம் ஏன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம வந்து ஒன்று நம்மளே பண்ணிவிடுவோம் இல்லை ரெட்ஜென்ட் பண்ண சொல்லுவோம் இப்படி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு நாள் பைசான்ஸ் ஷூட்டிங்கு வந்தது வாழை காட்டுங்க எனக்கு அப்படின்னா நான் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அப்புறம் கேப்பில் வாழை பார்த்துருங்கன்னு சொன்னேன் வாழை பார்த்துட்டு வந்தாரு வந்துட்டு தெரியவா ரொம்ப எமோஷனல் ஆகி அன்னைக்கு இப்போல்லாம் ஷூட் பண்ண மாட்டேன்ட்டார் நீங்களே நான் கொஞ்சம் இனி கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டார் ஒரு டூ ஹவர்ஸ் அவட்டில் ஸ்பாட்டுக்கே வரல உட்காந்துகிட்டே இருந்தாரு அதுக்கப்புறம் வந்தாரு வந்துட்டு தெரியவா நம்ம தேட்டருக்கு பண்ணுறோம் நான் அந்த படத்தில் இருக்கணும்ல அதான் நீங்கள் இருக்கீங்களே மாஸ்டராக இருக்கீங்களா அப்படின்னு இல்லை இல்லை நான் வந்து இந்த படத்தோட எல்லா விஷயத்தையும் நான் கூட வைக்கணும் என் பேர் இந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்றேன் சினிமாவுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் தான் அப்படின்னு சொன்னார் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா அவர் சொல்லும் போது கண்ணு கிளம்பியிருந்துச்சு மாஸ்டர் கண்ணு கிளம்ப பயங்கரமாக பிரமிப்பாக இருக்கும்ல அப்போ ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே வந்தார் அவரோட கம்பெனி வந்து அவரோட ப்ரொடக்ஷன் உள்ளே வந்து என் கூட சேர்ந்து நீ என்ன வேணாலும் பண்ணி அந்த படத்தில் ஃபுல்லாக நான் ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாரு அவருக்கு ரொம்ப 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 நன்றி ஏன்னால் அவரோட ரிவியூ தான் எனக்கு ரொம்பவே என்ன சொல்கிறது அவரோட அன்னைக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தார் அவரோட ரிவியூ கேட்டதுக்கு அப்புறம் தான் இது உள்ளுக்குள்ளே கஷ்டப்பட்டு என்ன சொல்கிறது உடச்சிக்கிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு பெரிய நம்பிக்கையை வந்துச்சு வாழையை பற்றி நிச்சயமாக அந்த நம்பிக்கையை உங்களுக்கு இருக்கும் நம்புவேன் அப்போ தான் இந்த டீமில் சந்தோஷாக சொல்லணும் சந்தோஷமாக சார் எல்லாம் சொல்கிற மாதிரி சந்தோஷத்தாக எனக்கு ஒரு மேஜிக்கு காரணம் என்னென்னா ஒரு ஃப்ரீடம் ரெண்டு பேருமே வந்து பேசும்போது நான் வந்து சாங் கேட்கும்போதும் சரி என்னோட டெப்தாக நான் எவ்வளோன்னு கேட்க முடியுமோ கேட்டு வாங்கி அவர்கிட்ட பேசி சிரித்து விளையாண்டு ஒன்று ரெடி பண்ணுவோம் நான் படம் முடிச்சுட்டு வந்து தான் பாதி பாட்டு வாங்குவேன் படம் ஸ்டார்ட் பண்ணும்போது பாட்டே வாங்க மாட்டேன் ஏன்னா என்னோடய விஷுவலை பார்க்கணும் என்னோடய வேர்ல்டை புரிஞ்சிக்கணும் என்னோடய கதாபாத்திரங்களோட கண்களை வந்து மியூசிக் டேட்டர்ஸ் பார்க்கணும்னு நினைப்பேன் ஏன்னா மாம பையம் அம்மாவில் நான் எல்லா பாட்டையுமே படம் முடிச்சு தான் வாங்கியிருக்கேன் ரஹ்மான் சாட்டையும் அப்படி தான் நான் வாங்கினேன் அதுக்கு ஒரே ரீசன் என்னென்னா எனக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும் கதை சொல்லும் போதே இதான் கதை லைன் சொல்லிட்டு அப்போ படத்தை கொண்டு போய் காட்டுவேன் அப்படி படம் காட்டி தான் வந்து எல்லா பாட்டும் மியூசிக் வாங்கணும் வாழையும் அப்படி தான் பார்த்தது வாழையை பார்த்த அவரும் அதே அந்த நாள் ஞாபகத்தில் இருக்குது எனக்கு வாழையை வந்து பார்த்தா பார்த்துட்டு அவர் நம்ம வேற மாதிரி பண்ணுவோம் இதை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் தான் அந்த படத்தில் பாடல்கள் நிச்சயமாக அந்த எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச எனக்கே நான் அதிகமாக கேட்டுகிட்டு இருக்க பாட்டு வந்து இந்த படத்தில் பாட்டில் இப்போ அதிகமாக என்னை டிஸ்டர்ப் பண்ணுற பாட்டு வந்து இதில் பாதவத்தின்னு ஒரு ஒப்பாகி பாடல்ட்டு இருக்குது அந்த பாடல் எப்படி உபாச்சு எனக்கு தெரில டக்குன்னு கண்டுபிடிச்சி பேசிக்கிட்டு இருந்தோம் அது டக்குன்னு வந்துடுச்சு எழுதிட்டோம் ஆனால் அந்த பாட்டு நெஞ்ச போட்டு அறுத்து எனக்கு இனி இப்போ அதிகமாக நான் எப்போல்லாம் எமோஷ்னல் ஆகணும் அப்பெல்லாம் அந்த பாடல் கேட்டுகிட்டே இருப்பேன் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நான் அஞ்சு சாங்குமே போட்டு கொடுத்துருக்காரு போல் பேக்ரவுண்ட் மியூசிக் கல்கி பண்ணிகிட்டு இருக்கும்போது தங்கள் வாடகை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படியே நான் பயந்துக்கிட்டே இருந்தேன் கல்கி பண்ணிகிட்டு இருக்காரு கட்டா செங்காகுமா அப்படின்னு சொல்லி ஆனால் பக்காவாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தில் ரொம்ப நன்றி சார் எனக்கே ஸ்பெஷலாக பண்ணுறீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க அதுக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் என்னோடய டீம் கேமராமேனுக்கு வர முடியல அவர் வந்து மதுரையில் ஒரு ஷூட்டில் இருக்காது எடிட்டர் வர முடியல அப்புறம் வந்து குமாரனா ஆர்டேட்டர் எல்லாருமே எனக்கு வந்து இது ஏன் படம் என்னோட விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதுனால ரொம்ப எமோஷ்னலாகவே எல்லாமே வேலை பார்த்தோம் என்னோடய ஆர்டிஸ்ட்டு நிக்கிலா உங்கள் அப்புறம் திவ்யா துரைசாமி அப்புறம் கலையகசன் இவங்க எல்லாமே என்ன பண்ணா ஒரு கட்டத்தில் வந்து விடமாட்டாங்க இதுதான் இந்த படத்தை எடுத்துக்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த படத்தில் இந்த பட கதை என்ன மாதிரியான கதை யார்கோட கதையும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லா டைமும் என்னோடய முகத்தை பார்த்துட்டே இருப்பாங்க இவங்க வேறு எதாவது யோசிக்கலாம் இது வந்து சினிமாவாக நடக்காது நம்ம அதை சமாளிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக நான் சொன்னது எல்லாமே செஞ்சாங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சாங்க இது வந்து நிக்கிலாவுக்காவது கொஞ்சம் ஈஸியான கேரக்டர் தான் ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பட் ஆனால் கலை திவ்யா இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஹார்ட்ஒர்க் மேன்லியாக அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படணும் எல்லாமே நான் பட்ட கஷ்டம் எல்லாம் அவங்க படணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அவ்வளோதான் நான் பட்ட என்னலாம் கஷ்டப்படணும் சின்ன வயசில் அதெல்லாம் இங்கே படணும்னு சொல்லிட்டேன் அதனால் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எந்த நடிகர் நடிகர்கள் செய்ய மாட்டாங்க அதை கண்டிப்பாக செய்ய முடியாது கிட்டத்தட்ட கலையரசன் வந்து நூறு கிலோ வெயிட் தாக்க தூக்கிட்டு இருந்தேன் நூறு கிலோ கண்டிப்பா நூறு கிலோ அஞ்சு வாழ தாக்குன்னா நூறு கிலோ வந்துடும் திவ்யா தோஷாமியும் வந்து ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோ தூக்கி இருப்பாங்க படம் ஃபுல்லாவே அது என்ன அப்படின்னா அவங்க கழுத்து பிளக்கணும் இது எல்லாமே வந்து ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு சகதி இது எல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு எல்லாமே ஒரு பையன் மேல ஒரு டேரக்டர் மேல இந்த மரியாதை மட்டும்தான் ஏன்னா ஏன் ஆச்சரியமாக வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது தள்ளி தாக்கத்துக்கிட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க அது இடையில என் மக்கள் நடந்து போயிட்டு இருப்பாங்க என் மக்களுக்கு நடை நடையில் இங்கே நடந்து போயிட்டு இருப்பாங்க அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் எனக்கு ஊகாரமாகவே போயிட்டு இருப்பான் பாவமாக இருக்கும் இறங்கி வச்சிருக்கப்போ அப்படியே கழுத்து மெதுவாக திருப்பி பார்ப்பாங்க திருப்பி ரீடேக் வந்துடும் போது அந்த பயம் வந்து அவங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் ஆனால் ரீடேக் வந்துடும் திருப்பி தூக்கிட்டு போவாங்க ஏன் அவங்களுக்கு ஒரு பெரிய உந்துகா அந்த பசங்க அந்த இதே வெயிட்டை இதே விஷயத்துல பசங்க சமைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டிவா இருந்துச்சு எல்லாருமே ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா நிறைய வேலை வாங்கியிருக்கேன் அந்த வேலையை அந்த எமோஷனில் முடிஞ்சுட்டு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தை என்னை பண்ணி கொடுத்துருக்காங்க அதனால எல்லா எவ்வளோ என்னோட மொத்த டீமு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும் அப்போ என்னோட நவி ப்ரொடக்ஷனோட ப்ரொடியூசர் திவ்யா மஹராஜ் அவன் இப்போ தான் என்னை கேட்டாங்க என்னது இது நானாக பிடிச்சது மேலே போகணுமா அப்படின்னு கேட்டாங்க இந்த படத்தில் காஸ்டியூம் டிசைனெலாம் வந்து அவன் திவ்யாவோட தங்கச்சி தான் சொன்னான் வந்து அவன் பண்ணியிருக்காங்க பண்ண தானே அ என்னோட ஊ ஊ ஊது என் ஊங்க சேரணும் அவங்க எப்படி காஸ்டியூம் டிசைன் பண்ணிப்பான்னு யோசிச்சுப்பாங்க அவங்க பண்ணியிருக்காங்க அவங்க நன்றியாக இருக்காங்க அவங்க பர்த்டே ஹாப்பி பர்த்டே திவ்யா வந்து எனக்கு எல்லாம் தெரியும் நான் லவ் பண்ண காதல் காதலிக்க ஆரம்பித்த காலகட்டத்தில் சினிமாவுக்கு டிக்கெட் ஒரு ஒரு நாள் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் ஒரு விஷயம் நானும் திவ்யாவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படத்துக்கு போனோம் இதுக்கு தான் ஆசைப்பட்டா பாலகுமார்னு சொல்லிட்டு நான் படம் ஃபேமிலியாக அப்படிங்க அப்போ தங்க மீன்கள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு இப்போ என்ன பண்ணுவேன் முடிச்சிருச்சு அப்போதான் உள்ளே உட்காந்து படம் ஆரம்பிச்சு காட்ட கூட செய்யல அதுக்கு டைரக்டர் வெளியே வர அது என்ன நினைக்கிறான்னு பார்த்து சொல்றேன் வெளியே வந்துட்டேன் எழுதி வந்து அப்புறம் புக்கத்தை நானும் படமே முடிஞ்சிருச்சு படம் முடிச்சு வெளியே வந்தாங்க அப்போ தான் அவங்களுக்கு வந்து சினிமா சினிமாக்குள்ள இருந்துகிட்டே சினிமா பற்றி பேசிட்டு இருக்க விஷயம் அவனுக்கு பயணம் ஷாக்காக இருந்துச்சு ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் டிக்கெட் கேட்டு என்கிட்ட நான் இப்போ சென்னை வந்துட்டேன் அஸ்னேட்ரு அஸ்னேட் நினச்சி எல்லா படத்துக்கும் டிக்கெட் வாங்கி குடிக்கணும் நம்ம நம்புவது இல்லை நானே தங்க மீன் எங்கள் எங்கே டைய்டர் வேலை பார்த்துருக்கேன் அவங்க கேட்குறது எந்த டிக்கெட் கேட்பாங்க அந்த அதுக்கெல்லாம் தான் எங்கே போய் பார்ப்பேன் ஆனால் கஷ்டப்பட்டு யார்கிட்டயா சொல்லி டிக்கெட் வாங்கி வாங்கி கொடுப்போம் அவங்க கூட்டத்தில் உள்ள நிலஞ்சு இங்கே போய் பார்த்துருவாங்க சினிமா அதுதான் கல்யாணம் கல்யாணமடைந்து ஒரே ரீசன் அவங்க அம்மா அவங்க வீடு மூணு பேருக்குமே கலையை நேசிக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாங்க கலையை நம்பினாங்க கலையின் வழி யார் உரையாடினாலும் ஒரு ஆர்ட்ஃபார்ம் வழி பேசக்கூடிய மனிதர்களை ரொம்ப ரொம்ப நம்பினாங்க என்கிட்ட அது ரொம்ப தாராளமாக இருந்துச்சு அதனால எனக்கு ரொம்ப தாராளமாக நம்பிட்டாங்க இன்றைக்கி நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ரொம்ப எமோஷனலான ஒரே ரீசன் என்னென்னா நம்ம ஏதோ செஞ்சுருக்கோம் ஒரு நாடகக்காதின் வழி நம்ம ஏதோ ஒன்று செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒன்று எனக்கு நாடகாதம் தான் அவங்களுக்கு புரிஞ்சுருக்கும் சாதிமுகத்தான் நாடகக்காக அப்போ நாடகாதின் வழி நம்ம ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து பெரியமான சந்தோஷமாக இருந்துச்சு அந்த வகையில் வந்து இன்னைக்கு என் வாழ்க்கையில் முக்கியமான நாள் என்னுடைய காதலி என்னுடைய திவ்யாவை வச்சு இந்த படம் அவள் மேடையில் வச்சு அவளோட பேர் போட்டு இந்த படம் வருது அப்படிங்கிறது என்னோட கதை திவ்யா வந்து அவள் பேர் போட்டு மாவி செல்வாஜியோட ஆக ஆக மாவி செல்வாஜியோட வாழ்வில் நடந்த ஆகப்பெரும் துயரத்தை அவள் தயாரித்து வெளியிடறா அப்படிங்கிறது வந்து எனக்கு என் வாழ்க்கையில் வந்து இப்படி நடக்கும் நினச்சி பார்த்ததே கிடையாது இது வந்து ரொம்ப புரிமைப்பான விஷயம் நான் இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருந்ததுதான் இது இதில் போடலாமா தூக்கிடலாமா இது பேரை மாற்றிடலாமெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன் ஏன்னா அதுக்கு ரீசன் ரீசன் தான் இது என் வாழ்க்கையில் மீள முடியாத துயரம் வாழை இன்னைக்கு மீள முடியாத துயரம் தான் வாழை இதை வந்து நம்ம திடீர் மனைவி பேர் போட்டு பண்ணுறமேனு யோசிச்சிட்டே இருந்தோம் உங்களால் ஃபஸ்ட்டு உன்னாலாம் யோசிச்சுட்டே இருந்தேன் அப்போ இதுதான் கரெக்டாக இருக்கும் என் பிள்ளைங்களுக்கும் என்னுடைய என்னை புரிந்து கொள் இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும் நம்பி தான் இது செஞ்சோம் அதனால் இது முக்கியம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் படமாக எனக்கு மாறிடுச்சு ஒன்றே ஒன்று தான் எல்லாருக்கும் நன்றி கடைசியாக சொல்லணும் அப்படின்னா ஒன்றே ஒன்றுதான் மாவிசிவராஜின் மீது நிறைய இன்னும் கர்ணன் தை பெருமாள் அம்மாள் மாமன் கூட நிறைய சந்தேகங்கள் நிறைய வந்து குழப்பங்கள் நிறைய பேர்த்துக்கு இருக்கும் ஏன் இவ்வளோ வேகம் ஏன் இவ்வளோ எமோஷனல் ஏன் இவ்வளோ பேசுகிறது என்னடா நீங்கள் மைக்கடைச்சு என்னென்னு பேசுவீங்களா ஒவ்வொரு படம் எடுத்தால் நீங்கள் பெரிய ஆளுக்குள்ளா நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கும் இதை மட்டும் தான் எடுப்பீங்களா இதை மட்டும் தான் கேட்பீங்களா அப்படின்னு நிறைய கேள்வி வந்துகிட்டே இருக்கும் வாழை வந்து அதை போது வாழை படம் பார்த்து முடித்ததுக்கு அப்புறம் என்னை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்ட படம் தான் வாழை மாதிரி செல்வராஜ் படைப்புகளையும் இல்லை மாதிரி கேள்விகளையும் இல்லை மாதிரி செல்வராஜோட எமோஷனையும் குறைந்தபட்சம் புரிந்து கொள்வதற்கான ஒரு ஸ்பேஸ் என்னை நம்புகிறவர்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக நம்புவதற்கும் என்னை சந்தேகிப்பவர்கள் குறைந்தபட்சம் என் பக்கம் பார்வையை திருப்பதற்குமான ஒரு புகையாடல்தான் இந்த வாழை எங்கள் படம் வாழை மூலமாக நான் ரொம்ப நம்புவது நான் யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படிங்கிற முதல் முதல் சொல்றேன் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு வாழை நிச்சயமா அவங்க ரொம்ப பிடிக்கும் முதல் பாடம் ரிலீஸ் ஆகுது அடுத்தடுத்த பாடம் ரிலீஸ் ஆகும் இந்த படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ தானே சார் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ ரிலீஸ் ஆகுது நிச்சயமா ஒரு நீங்கள் எங்கிட்ட இருந்து எது உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி மாவிசி வாழ்க்கை என்ன மாதிரி படம் எது தெரியும் ஒவ்வொரு நான் நிறைய நக்கம் டிராவல் பண்ணும்போது மக்கள் கேட்க வச்சுன்னா தெரியும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு படமாக வாழ இருக்கும் இவ்வளோ நேரம் வந்து எங்களோட என்ன சொல்கிறது நிச்சயமாக இதை வந்து எமோஷனான விஷயமா தான் இருக்கும் இது வந்து முக்கியமான விஷயமா தான் இருக்கும் நம்பி எல்லாருமே இவங்க காத்திருந்து இந்த விஷயத்தை பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி எதாவது மிஸ் பண்ணியிருந்தால் எதாவது இருந்தால் அப்போ அதுவும் ஒரு ப்ரொடியூசர் ஆகிட்டாரு யோசிச்சு பார்த்தா ரெண்டு பேருமே ஸ்கிரிப்ட் தூக்கிட்டு அழிஞ்சிருக்கோம் பகிர்ந்து நாங்கள் ஸ்கிரிப்ட் தூக்கிட்டு ஒரு ஐம்பது அதுக்கு அம்மையை பத்து பயனு அப்போல்லாம் கூட பிறந்த வந்து வந்து ஒரு படம் எடுத்து பிடிச்சதாகிட்ட படுத்து ஓ படம் நேரத்துக்கு முன்னாள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரெண்டு பேரும் அவள் இருக்கா நான் டேரக்டராக இருக்காது அப்படிங்கிற சந்தோஷமாக இருக்கு இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் ரெண்டு எப்படி நடக்குது அப்படின்னா தீவிர நம்பிக்கையிலும் உழைப்பெரியும் அதிகமான உழைப்பெரியும் கடவை நோக்கிய பயணத்திலும் நடக்குது அதை நாங்களாம் வந்து ஒரு பெரிய உன்னுதாரமாக இருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது எல்லாருக்குமே நன்றி யாரையாவது விட்டுருந்தால் மன்னிச்சுக்கோங்க நிச்சயமாக வாழை உங்களை பூர்த்தி பூஜை படமாக இருக்கும் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீக்காக நான் வெயிட் பண்ணுறேன் ரொம்ப நன்றி